பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 61, இறை வார்த்தை 3. ஏனெனில் நீரே என் புகலிடம், எதிரியின் முன் வலிமையான கோட்டை. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, அதிகாலையிலேயே விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிக்க, ஆண்டவருடைய குரலை கேட்க, ஆண்டவரோடு பேசுவதற்காக அவரை தேடி வந்திருக்கக்கூடிய உங்களை உண்மையிலும் உண்மையுமாக அவர் ஆசீர்வதிப்பார். அன்பார்ந்தவர்களே, நான் உங்களிடம் கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுமா? ஆண்டவரை தேடி வரும் பொழுது அவருடைய கரத்தில் இருந்து நான் ஆசீர்வாதத்தை பெறாமல் நான் போக மாட்டேன் என்று நீங்கள் ஜெபிக்க வேண்டும். யாக்கோபு அந்த நாளிலே ஆண்டவரோடு போராடி, நீர் என்னை ஆசீர்வதிக்காவிட்டால் என்னை இந்த இடத்தில் விட்டு நீர் போக விடாதையும் என்று அவருடைய துடையை அவர் சிக்கன பிடித்து கொண்டாரே. அதே போல் அன்பார்ந்தவர்களே, நீங்களும் அவரை சிக்கன பிடித்து கொண்டு ஜெபிக்க கூடியவர்களாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கையிலே போராட்டங்கள் உண்டு. நமது போராட்டங்கள் மனிதர்களோடு மட்டுமல்ல, ஆட்சி புரிகிறவர்கள், அதிகாரம் செலுத்துகிறவர்கள், வான்வெளியில் இருக்கிறவர்கள், நம்மை சூழ்ந்திருக்கக்கூடிய சாத்தானுடைய ஆவிகள், எல்லாரோடும் நாம் போராட வேண்டி இருக்கின்றது. நாம் போராட வேண்டுமே என்றால் ஆண்டவருடைய பலன் நமக்கு தேவை, ஆண்டவருடைய பாதுகாப்பு நமக்கு தேவை. எனவே ஆண்டவர் இந்த நாளில் சொல்லுகின்றார், நான் உன்னுடைய வாழ்க்கையில் கடந்து வரும் பொழுது, நான் உன்னோடு இணைந்திருக்கும் பொழுது, நீ என்னோடு ஒன்று சேரக்கூடிய வேளையிலே, நீர் என்னை மட்டும் தேடி நடக்கக்கூடிய வேளையிலே, எதிரிகளின் முன் உன்னை வலிமையாக்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் எதிரிகளுக்கு முன்பாக நம்மை வலிமைப்படுத்தும்படியாகவும் நம்மை பெருமைப்படுத்தும்படியாகவும் அவர் இந்த நாளிலே நம்மை தேடி வந்திருக்கின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, எத்தனை முறை நாம் உடைந்து போயிருந்து இருக்கின்றோம், எத்தனை முறை எதிரிகள் நம்மை காயப்படுத்தி இருக்கிறார்கள், எத்தனை முறை நம்முடைய உறவினர்கள், உறவு முறையினர் வந்து நம்மை குற்றப்படுத்தி நில புலன்களுக்காக நம்மை அவமானப்படுத்தி, நம்மை பேசி, நம்மை வேதனைப்படுத்தி, கேவலமாக பேசி, கெட்ட வார்த்தைகளினால் அவதூறாக பேசி நம்மை காயப்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் சொல்லுகின்றார், என் மகனே மகளே, நீ என்னோடு இருக்கும் பொழுது, நீ என்னோடு இணைந்திருக்கும் பொழுது, நீ என்னோடு சேர்ந்திருக்கும் பொழுது, என்னுடைய வார்த்தைகளை கடைபிடித்து நடக்கும் பொழுது, எதிரிகள் முன் நான் உன்னை வலிமைப்படுத்துவேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். ஹல்லேலூயா, ஏனென்றால் ஆண்டவருடைய தூதர்கள் நம்மை சூழ்ந்து நிற்கும் பொழுது, ஆண்டவர் நம்மை சுற்றிலும் வேலியடைக்கக்கூடிய வேளையிலே, ஆண்டவர் நம்மை மகிமைப்படுத்தக்கூடிய வேளையிலே எந்த ஒரு மனிதனும் நமக்கு முன்பாக நிற்க முடியாது. இஸ்ரவேல் மக்களை வழிநடத்தும் பொழுது ஆண்டவர் வாக்கு கொடுத்தாரே, நான் உங்களுக்கு முன்பாகவும் பின்பாகவும் இருப்பேன் என்று சொன்னதுபடி மேகஸ்தம்பத்தினாலும் அக்னி ஸ்தம்பத்தினாலும் இஸ்ரவேல் மக்களை வழிநடத்தியதை போல ஆண்டவர் இந்த நாளிலே எதிரிகளுக்கு முன்பாக அவர்களுடைய கண்கள் கூச்சமடையும்படி உங்களை வழிநடத்தக்கூடிய தெய்வமாக இருக்கின்றார். எனவே தான் அந்த நாளில் வாசிக்க கேட்டோம், ஆண்டவரே நீரே என் புகலிடம், ஆண்டவரே எதிரியின் முன் வலிமையான கோட்டையாக நீர் இருக்கின்றீர் என்று. ஆம் அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே இந்த வார்த்தையை விசுவசியுங்கள், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். பாருங்கள், எனக்கு தெரிந்த ஒரு குடும்பம், கடவுளுக்கு பயந்த ஒரு குடும்பம், ஏழ்மையில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பம். அவர்கள் ஏழ்மையாய் மாற்றப்பட்டார்கள். அடிப்படையிலே அவர்கள் ஒரு வசதியான குடும்பம். அவர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் இந்த உலகத்திலே இரண்டு குழந்தைகளோடு சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். ஒரு காலகட்டத்திலே அந்த சகோதரி தன்னுடைய கணவனை இழந்து போய்விடுகின்றார். எனவே பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக கடினமாக உழைக்கின்றார். ஆனால் அவருடைய கணவருடைய சகோதரர்கள் அனைவரும் அந்த சகோதரியை ஏமாற்றி அனைத்து நிலபுலன்களையும் எடுத்து கொண்டார்கள். எல்லாவற்றையும் அவர்கள் கவர்ந்து கொண்டார்கள். இந்த சகோதரியை தெருவில் விட்டு விட்டார்கள் இரண்டு குழந்தைகளோடு. நடந்தது என்ன? அந்த வாழ்க்கை கடந்து போனது. இந்த சகோதரி குழந்தைகளை காப்பாற்ற வேண்டும், படிக்க வைக்க வேண்டும் என்று சொல்லி மிகவும் கடினமாக உழைத்தார். கடினமாக அவர்கள் உழைத்து தன்னுடைய பிள்ளைகளை படிக்க வைத்து உயர்ந்த நிலைக்கு கொண்டு வந்தார். வேதனை இருந்தது, கஷ்டங்கள் இருந்தது, கண்ணீர் இருந்தது. அநேக பேர் அவதூறாக பேசினார்கள். உங்களுக்கு தெரியும், கணவனை இழந்து போய் தனிமையில் வாழ்ந்தால் இந்த உலகம் எப்படி பேசும் என்பதை நீங்களும் அறிந்து இருப்பீர்கள். அனைத்து அவமானங்களையும் தாங்கிக் கொண்டு தன்னுடைய பிள்ளைகளுக்காக அவர் வாழ்ந்தார். பிரியமானவர்களே, காலங்கள் கடந்தன, நேரம் வந்தது. அப்பொழுது அந்த இரண்டு குழந்தைகளையும் உயர்ந்த நிலையில் அந்த சகோதரி பார்க்கும் பொழுது மிகவும் மகிழ்ச்சி கொண்டார். ஆனால் யார் யாரெல்லாம் நிலபுலன்களையும் பணத்தையும் சொத்தையும் அபகரித்தார்களோ அந்த குடும்பத்தில் மகிழ்ச்சி கிடையாது, சந்தோஷம் கிடையாது, பிள்ளைகளுக்கு குழந்தை கிடையாது. பல இடங்களை அரசாங்கம் எடுத்துக்கொண்டது, அவர்களுக்குள் மகிழ்ச்சி கிடையாது, நோயினால் பாதிக்கப்பட்டார்கள், நோய் அவர்களை வாட்டியது. கடைசியாக அந்த குடும்பங்கள் சிதறடிக்கப்பட்டது, அவர்களுக்குள் நிம்மதியும் சந்தோஷமும் இல்லை. ஆனால் இந்த சகோதரி இன்னும் சந்தோஷத்தோடு தன்னுடைய பிள்ளைகளை குறித்து கவலை இல்லாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. நீதிமொழிகள் 18வது அதிகாரம் 10வது இறை வார்த்தையிலே, ஆண்டவரின் திருப்பெயர் உறுதியான கோட்டை, அவருக்கு அஞ்சி நடப்பவர்கள் அதனுள் சென்று அடைக்கலம் பெறுவார்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது.
ஆண்டவருடைய கோட்டை தான் நமக்கு உறுதியான கோட்டை. ஒரு முறை நாம் அதற்குள் கடந்து சென்று விட்டோமே என்றால் எதிரிகள் அனைவருமே சிதறடிக்கப்பட்டு விடுவார்கள். அந்த கோட்டை இரத்த கோட்டை. இயேசு உங்களுக்காக சிந்திய அந்த இரத்தம், அந்த இரத்தத்தினால் கழுவப்பட்டு அவருக்குரிய பிள்ளைகளாய் மாறக்கூடிய வேளையிலே நீங்கள் இந்த உலகத்திலே எழுந்து ஜொலிக்க முடியும். எதிரிகள் அனைத்தும் சிதறடிக்கப்படுவார்கள். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. லூக்கா நற்செய்தி 24வது அதிகாரம் 49வது இறை வார்த்தையில், இதோ என் தந்தை வாக்களித்த வல்லமையை நான் உங்களுக்கு அனுப்புவேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். இயேசுநாதர் அவர் தந்தையிடம் பெற்றுக்கொண்ட அந்த வாக்களித்த வல்லமையை உங்களுக்கும் தருகின்றார். அதை பெற்றுக்கொள்ள இந்த நாளிலே நீங்கள் தகுதி உள்ளவர்களாக இருக்கிறீர்களா? நீங்கள் தகுதி உள்ளவர்களா இல்லை என்றால் இந்த நாளிலே உங்களை தகுதி உள்ளவர்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். ஆண்டவர் எதிரியின் முன் வலிமைப்படுத்த வெண்கல சுவராக உங்களுக்கு முன்பாக இருக்கின்றார் என்பதை புரிந்து கொண்டு விசுவாசத்தோடு அவரிடம் நாம் செபிப்போம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் எங்களுடைய எதிரிகளுக்கு முன்பாக எங்களை வலிமைப்படுத்துவார் என்கின்ற ஒரு நம்பிக்கையோடு உம்மை தேடி வந்து உமது வார்த்தைகளை கேட்டு உமது வார்த்தையின்படி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய எங்கள் மீது மனம் இறங்குவீராக. உமது பரிசுத்த ரத்தம் எங்களை கழுவுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களை திடப்படுத்தி பலப்படுத்தி கழுவக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் ஆசீர்வதிக்கப்படுவோம். உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் பலப்படுத்தப்படுவோம். உண்மையிலும் உண்மையுமாக என் ஆண்டவருக்கு முன்பாக நாங்கள் வாழ்ந்திருப்போம். மத்தேயு நற்செய்தி 9வது அதிகாரம் 6வது வார்த்தை வாசிக்கும் பொழுது சொல்லப்பட்டு இருக்கிறதே சுவாமி, இயேசு முடக்கு வாதமுற்றவரை நோக்கி, நீ எழுந்து உன்னுடைய கட்டிலை தூக்கி கொண்டு வீட்டிற்கு போ என்று சொன்னாரே. ஆம் தகப்பனே, வேதனையுற்ற மனிதனை தேடி வந்தீரே. அவர்கள் தேடி வந்து விசுவாசத்தோடு கேட்ட பொழுது விசுவாசத்தை பார்த்து அற்புதம் செய்தீரே. அதே அற்புதங்களை இந்த நாளிலே எங்களுடைய வாழ்க்கையிலும் செய்யும் அப்பா. இதுவரை நாங்கள் கூனி குறுகி வாழ்ந்த நாட்கள் போதும். எதிரிகள் முன்பாக சோர்வுற்று பலவீனம் அடைந்த நாட்கள் போதும். ஆண்டவரே, எங்கள் பொருட்டு நீர் எழுந்தருள்வீராக. எதிரிகளும் மனம் திரும்பக்கூடிய வாய்ப்பை நீர் மீண்டும் மீண்டும் கொடுப்பீராக. எதிரிகள் எல்லோருமே ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் சுவாமி. சாத்தானுடைய வல்லமை முறியடிக்கப்பட வேண்டும் சுவாமி. அதற்காக நீர் கூட இருந்து செயலாற்றும் அப்பா. கைவிட்டு விடாதேயும், எங்களை திடப்படுத்தும், பலப்படுத்தும், ஆசீர்வதியும், எங்களோடு நீர் வழி நடப்புவீராக. ஆண்டவரே, இந்த அருமையான நேரத்திலே நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, இயேசுவை மட்டுமே நம்புங்கள். எதிரிகளை ஆண்டவருடைய கரத்தில் ஒப்புக் கொடுங்கள். அவர்களுக்காக ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.